இன்றைக்கான ஃபுல் டே vlog பார்த்துடலாமா? காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தப்போ மணி ஒம்பது ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி பசங்களுக்கெலாம் லீவுன்றதுனால லேட்டாக தான் எழுந்திருந்தேன். காலையில் எழுந்து கோலம் போடுற வேலை என்னோடய வேலை தான். அதனால் அஞ்சு மணிக்கு போல் எழுந்து கோலம் போட்டுட்டு மறுபடியும் தூங்கிட்டேன். வேலை எதுவும் இல்லைன்னா உடம்புல சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்புறம் மாவு நல்லாவே புளிச்சிருந்தது, அதை நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டு நைட்டு சாம்பார் வச்சுருந்தேன்ல பொங்கலுக்கு, அது கொஞ்சம் மீதி இருந்தது, அதையுமே சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பசங்க இன்றைக்கி தக்காளி சட்னி வச்சு கேட்டிருந்தாங்க. அதனால் வெங்காயம் தக்காளி எடுத்து வதக்கி அவங்களுக்கு தக்காளி சட்னியுமே வச்சு காலையில் இட்லி கூட இந்த சாம்பார் சட்னி இது எல்லாமே வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் லாகின் பண்ண போயிட்டேன். லாகின் பண்ண போகிறதுக்கு முன்னாடி மதியம் பருப்பு குழம்பு வைக்கலாம், பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலான்னுட்டு பருப்பு ஊற வச்சுட்டேன். இந்த பருப்பு உருண்டை சாஃப்டாக வர்றதுக்கு முக்கால் பங்கு கடலப்பருப்பில் கால் பங்கு துவரம் பருப்பு போட்டிங்கன்னா பருப்பு உருண்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இதை போட்டுட்டு தண்ணி நல்லா ஊற்றி ஊற வச்சுட்டு போயிட்டேன். ஒரு ஒன் ஹவர் ஊறினா போதும், நல்லா ஊறிடும். அப்புறம் லஞ்ச் பிரேக்கில் வந்து சாப்பாடு செஞ்சுட்டேன். ஒரு பக்கம் ஒலையை போட்டுட்டு ஊற வச்சுருந்த பருப்பை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டேன். ஏன்னா உருண்டை வேக வச்சுட்டேன்னா நம்ம குழம்பு தாளித்து வைக்கிறது ஈஸி. ஒரு பூண்டை நல்லா தோலோடு போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு அது கூடவே இந்த பருப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம கடலைப்பருப்பு வடைக்கு அரைக்கிறத விட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் உருண்டை வந்து ஒட்டி வரும், இல்லாட்டி உதிரி உதிரி போயிடும். இதில் பொரிய பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, அதாவது ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காய பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப கட்டியாக நீங்கள் பிசைஞ்சிங்கனாலும் உருண்டை வந்து ஹார்டாக வர்றதுக்கான சா ஹார்டாக வரும். லைட்டாக தண்ணியாக இருந்தால், லைட்டாக ரொம்ப ஃப்ளோவியாக இல்லாமல் லைட்டாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உருண்டை நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நல்லா வடை பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டு இட்லி குண்டானில் துணி போட்டு இந்த உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இதை நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் வச்சுக்கலாம், கொழுக்கட்டை மாதிரி வச்சுக்கலாம், வடை ஷேப்பில் வச்சுக்கலாம். எண்ணெயில் பொரிச்சு கூட இந்த பருப்பு உருண்டை குழம்பு வைக்கிறாங்க. ஆனால் அதை விட இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. பருப்பு உருண்டை நல்லாவே வெந்துருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுக்கிட்டேன். நான் வந்து இன்றைக்கி பட்டை போட்டு தான் தாளிக்க போகிறேன். வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் பட்டை மட்டும் சேர்த்துட்டு அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பருப்பு உருண்டை குழம்பு வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வைப்பேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் வச்சு பாருங்கள், கறி குழம்பு மாதிரி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். அப்புறம் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை கட் பண்ணி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம வேறு எதுவும் இது கூட மசாலா எதுவும் அரைக்கல, வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான். அதையுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்மளோட குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடியுமே போட்டு அதையுமே பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் வதக்கிக்கிறேன். தேவையான அளவு உப்பையுமே இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துட்டேன். நல்லா அது பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரே ஒரு வதக்கு மட்டும் வதக்கிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உருண்டை போட்டதுக்கப்புறம் குழம்பு வந்து கெட்டி தட்டும். அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாக விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அது கொதிக்கிற கேப்பில் ரசமுமே நான் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் குழம்பு இந்த மாதிரி சுண்டி நல்லா கொதிச்சு வந்துட்டு இருந்தது.
ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம் இல்லையா நம்ம உருண்டை, அதை நல்லா பிரித்து இது சூப்பராக தனித்தனியாக வருது பாருங்கள். அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்காது. அதை போட்டு நல்லா ஒரு கலரு கலரிட்டு வெறும் தேங்காவை மட்டும் அரைச்சி இந்த ஸ்டேஜில் ஊற்றி ஒரு கொதி வரதுக்கு மட்டும் நம்ம அலோவ் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து எவ்வளோ நைஸாக அரைக்கிறீங்களோ அவ்வளோ நைஸாக அரைச்சி போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி மட்டும் வரட்டும். அது அப்போ வந்து புதினா, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதையுமே வாசனைக்காக சேர்த்து குழம்பு வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து சாதம் மட்டும் இல்லை, இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை எதுக்குமே இது வந்து சூப்பராக செட் ஆகும். இதில் நம்ம இந்த பருப்பு உருண்டை போட்டிருக்கிறது வந்து ப்ரோட்டீன் ரொம்ப ஹெல்த்து. இதில் நீங்கள் பாசி பருப்பு சேர்க்கலாம், முழுசாக பாசி பருப்பு சேர்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பருப்பு வேணாலும் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி உருண்டை குழம்பா வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும், ஹெல்தி கூட. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மதியம் வந்து லஞ்ச் பிரேக்கில் தான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா, இவங்க வேறு மதியம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் ஹரிபரியாக சாதம் வடித்து வச்சுருந்தது, அப்புறம் பருப்பு உருண்டை குழம்பு. இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு பொரியல் பண்ணி வச்சுருந்தேன் முருங்கைக்கீரை போட்டு. லாஸ்ட் டைம் வாழைப்பூ பொரியல் வந்து செஞ்சப்போ ரெசிபி ஷேர் பண்ண சொல்லியிருந்தீங்க, நான் அப்போ எடுக்கல. இன்றைக்குமே வந்து வாழைத்தண்டு பொரியலை நான் ரெசிபி எடுக்கல, நான் செப்ரேட்டாக ஒரு நாள் உங்களுக்கு ரெசிபி எடுத்து போடுறேன். இதுதான் இன்றைக்கி வந்து மதியம் லஞ்சுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருந்தேன். எல்லாருமே நல்லா இருக்கு அப்படின்னு சாப்பிட்ருந்தாங்க. அப்புறம் பிரேக் டைம்லேயே வந்து ரீல்ஸ் ஏதாவது எடுக்கலாம் சொல்லிட்டு பசங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இது என்ன ரீல்னு யாருக்காவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இதை எடிட் பண்ணி போடுறேன். அப்புறம் நைட்டு தோசை உருண்டை குழம்போட இந்த நாள் இனிமையாக முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப்.